நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அந்தர் பல்டி அடித்த ட்ரம்ப்பு இந்தியாவை இழக்கவில்லையா? ட்ரம்ப்புக்கு தக் லைஃப் ரிப்ளை செய்த மோடி தரமான பதிலை தான் சொல்லியிருக்கிறாருங்க நம்ம ட்ரம்ப்புக்கு. ஏன் திடீர்னு ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்தியாவை இழக்கலை அப்படின்னு சொல்லியிருக்கிறார் என்ற விஷயத்தையும் பார்க்க போகிறோம். அதையெல்லாம் தாண்டி அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு நாட்டை பகைத்து கொண்டால் முதல்ல வாடா அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுத்து சமாதானப்படுத்த மாட்டான். ஆனால் இந்தியா இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் தொடர்ச்சியாக வந்து இறங்கி வர்ற மாதிரி தெரியுது. ஏன் இறங்கி வர்றார் தெரியுமா அப்படின்னு நம்முடைய பொருளாதார வல்லுநர் நிதின் கௌசிக் அவர்கள் பல புள்ளி விவரங்களை வெளியிட்டு அமெரிக்காவுடைய ஆதிக்கமானது விழுந்து போச்சு, எப்படியாவது தூக்கி நிறுத்த வேண்டும் என்றால் இந்தியா போன்ற பெரிய வளர்ந்து வருகின்ற நாடுகளுடைய ஒத்துழைப்பு தேவை, அதை உணர்ந்திருக்கிறாரு. அதற்காக தான் இப்பொழுது ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் நாம் இந்தியாவை இழக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்ட்டு அவர் பல புள்ளி விவரங்களை வெளியிட்டிருக்கிறார். அதையும் நம்ம பார்க்க போகிறோம். அதோட யூஎன் கவுன்சிலுக்கு நம்ம மோடி போகிறதா இருந்தது, ஆனால் போல. ஏன் போல அப்படின்னு பார்க்க போகிறோங்க. அதோட சேங்காய் ஒத்துழைப்பு மாநாடு நடந்தது. அங்கே மோடி அவர்களும் புட்டின் அவர்களும் மற்றும் ஜி ஜின்பிங் அவர்களும் மூன்று பேரும் நெருக்கமாக இருந்ததை ட்ரம்ப் பார்த்தாரு. இருள் சூழ்ந்த சீனா இடத்துல இந்தியாவை இழந்து விட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு வேதனைப்பட்டார். பிறகு போலந்து அதிபருடன் வந்து வெள்ளை மாளிகையில் ஆலோசனை நடத்தினார் ட்ரம்ப். உடனடியாக பத்திரிகையாளரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடன் உறவை மேம்படுத்துவீங்களா அப்படின்னு கேட்கின்ற போது ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நான் எப்பொழுதும் அதனை செய்வேன். பின் என்ன, விழுந்து போன பொருளாதாரத்தை எப்படியாவது தூக்கி நிறுத்தணும்னா எவங்காலையாவது விழுந்து தான் ஆகணும். அதனால இந்தியாவுடன் உறவை நான் எப்பொழுதும் மேம்படுத்துவேன் என்று சொல்றாரு. நான் எப்பொழுதும் மோடியுடைய நண்பராகவே இருப்பேன். அதிபராக இருக்கின்ற போதும் சரி, அதிபராக இல்லாத போதும் சரி, நான் நண்பராக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் ஒரு சிறந்த பிரதமர். ட்ரம்ப் சொல்லித்தானா நம்ம மோடி அவர்கள் சிறந்த பிரதமர் என்று நமக்கு தெரியணும். இந்திய மக்கள் மோடி தான் சிறந்த ஆட்சியாளர், சிறந்த பிரதமர் என்று தெரிந்ததுனால தான் அவரை மூன்றாவது முறை வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். ஆனால் ட்ரம்ப் சொல்றாரு, இந்த தருணத்தில் அவருடைய செயல் எனக்கு பிடிக்கலைங்க அப்படிங்கிறார். எப்படியா உனக்கு பிடிக்கும்? உனக்கு அமெரிக்கா பைத்தியம் பிடிச்சி போச்சு, ரெண்டாவது நோபல் பிரைஸு பைத்தியம் பிடிச்சி போச்சு. அதற்காக எந்த நாட்டையாவது பலி கொடுக்கணும், எவனையாவது பலி கொடுக்கணும்னு நினைக்கிற. அப்படி இருக்கும்போது மோடியை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் உனக்கு பிடிக்குமா? ஆனாலும் இந்தியா அமெரிக்கா இடையிலான உறவு மிகவும் சிறப்பாகவே உள்ளது அப்படின்னு சொல்றார். என்னையா, சீனா இடத்துல இந்தியா நெருங்கி விட்டது, சீனா இடத்துல இந்தியாவை இழந்து விட்டோம்னு சொன்ன இப்போ என்ன இந்தியா அமெரிக்கா உறவானது சிறப்பாக இருக்குன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு குழம்புறீங்களா? அதுக்கு காரணம் அமெரிக்காவுடைய பொருளாதார வீழ்ச்சி தான். அதுக்கான புள்ளி விவரங்களை பின்னாடி நான் சொல்றேங்க உங்களுக்கு.
இந்த மாதிரி இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில பிரச்சனை இருக்குன்னு நிறைய பேர் சொல்லுவான். அதை குறித்துலாம் கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. எப்போதாவது இது போன்ற தருணங்கள் ஏற்படுவது உண்டு. எப்போதோ நடக்குதா? எப்போதோ நடப்பது கிடையாது. இந்த ட்ரம்ப் வந்த பிறகுதான் இந்தியா அமெரிக்கா உறவானது சிக்கல்லையே போய் சேர்ந்துருக்குது. அது மட்டும் கிடையாது, ரஷ்யா இடத்துல வந்து இவ்வளோ எண்ணெய் வாங்குறீங்களே அப்படின்னு நாங்கள் வேதனைப்பட்டோம், ஏமாற்றம் அடைந்தோம். ஆனால் இந்தியாவுக்கு எடுத்து சொன்னோம், ஆனால் கேட்கவே இல்லை. உலகத்திலேயே வந்து அதிகப்படியான வரியை நம்ம இந்தியாவுக்கு நாம் விதிச்சிருக்கிறோம். எவ்வளோ தெரியுமா? ஐம்பது சதவீதம். இனியாவது ரஷ்யா கிட்ட நாம எண்ணெய் வாங்கக்கூடாது என்பதை இப்பயா இந்தியா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொல்லிக்கின்றார். அது மட்டும் கிடையாது, ஐம்பது சதவீதம் வரி போட்டாச்சு. மோடியுடன் வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி பழகிறேன் அப்படின்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்கும். அப்படிலாம் கவலைப்படாதீங்க. நான் மோடியுடன் வந்து நன்றாக பழகுகின்றேன். அவர் மிக சிறந்தவர். அவர் இரண்டு மாதங்களுக்கு முன்பு இங்கு வந்து இருக்கின்றார். மற்றபடி எப்போதும் மோடியுடன் நன்றாக பழகி வருகின்றேன். நீ பழகி வர, ஆனா மோடி எப்படி இருக்கிறாரு? நீ போன் பண்ணா கூட எடுக்கவே இல்லையா? நீ நாலு முறை போன் பண்ண ட்ரம்ப், எங்க மோடி எடுக்கல. ஆனா அதே தருணத்துல புட்டின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு மணி நேரம் அலாஸ்காவில் ட்ரம்ப்பும் புட்டின் அவர்களும் பேசின விஷயத்தை புட்டின் அவர்கள் மோடி கிட்ட வந்து விளக்கி இருக்கின்றார். அது மட்டும் இல்ல, ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா புட்டின் அவர்கள் பேசி முடிச்ச பிறகு போன் பண்ணி பேசுறார். அது மட்டும் இல்ல, சேங்காய் கூட்டமைப்பு ஒத்துழைப்பு மாநாட்டுக்கு போறதுக்கு முன்பாக அதே ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா போன் பண்றார். எதுக்கு? ஏம்பா ரஷ்ய அதிபர் வருகின்றார், அந்த இடத்துல ஜெலன்ஸ்கி ஆகிய என்னை பத்தி சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாரே என்னன்னு தெரியல. ஏற்கனவே புட்டின் அவர்கள் பேசின பிறகு ஜெலன்ஸ்கி அவர்கள் போன்ல பேசினார் மோடி கிட்ட. பிறகு சேங்காய் கூட்டமைப்பு நாடுகள் ஆலோசனை கூட்டத்துக்கு மோடி போகின்ற தருணத்திலும் ஜெலன்ஸ்கி அவர்கள் பேசினாரு. அது மட்டும் கிடையாது, நான் எப்பொழுதும் மோடியுடன் நட்பாகவே பழகி வருகின்றேன் என்று சொல்கிற இந்த தருணத்துல ட்ரம்ப்புக்கு போன் பண்ணல. ஏன்னா பழசெல்லாம் நான் மறந்துட்டேன்பா அப்படின்னு ட்ரம்ப் சொன்னா கூட நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பிரான்ஸ் அதிபர் இடத்துல தான் போன்ல பேசியிருக்கின்றார். உலக அளவில் நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் பத்தியும் பேசணும். உக்ரைன் ரஷ்யா போரை பற்றியும் பேசணும், சேங்காய் கூட்டமைப்பில் நடந்ததை பற்றியும் பேசணும், உலகளாவி இருக்கக்கூடிய அமைப்புகள் பற்றியும் பேசணும், யூஎன் கவுன்சிலரு, பிரிக்ஸு மற்றும் ஜி செவன் இது போன்ற எல்லா விஷயங்களை பற்றி பேசணும். பாதுகாப்பு, பொருளாதாரம், ஏஐ தொழில்நுட்பம், இப்படி எல்லாவற்றையும் பற்றியும் நான் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோனுடன் பேசினேன் அப்படின்னு மோடி அவர்கள் வந்து குறிப்பிட்டு இருக்கின்றார். ஆனா வரியை போட்டிருக்கேன், இருந்தாலும் மோடியுடன் நட்புடன் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுகின்ற நம்ம ட்ரம்ப் இடத்துல நம்ம மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போன் பண்ணியும் பேசல, போன் பண்ணாலும் எடுக்கல. அப்போ மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப்பை எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்காரு பாருங்க. ஏன்னா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் சுயநலவாதி, ரெண்டாவது பிஸ்னஸ்மேன், மூன்றாவது அமெரிக்க சிந்தனை கொண்டவன். அடுத்த நாடு எப்படி அழிஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம நாட்டை பற்றியே யோசிக்க கூடுவேன். இப்படி ஒன் சைடாக இருக்கிறவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உறவை அவ்வளோ சீக்கிரமாக புதுப்பிக்க கூடாது என்பது நம்ம மோடியுடைய எண்ணம். அதனைத் தொடர்ந்து இந்தியாவோ இல்லை மற்ற நாடோ எல்லா நாட்டுடன் வந்து நாங்கள் வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்யும் விதமாக சிறப்பான பேச்சுவார்த்தையை நடத்திக்கிட்டு இருக்கோம். அதனால எந்த விதத்திலும் சரி இந்தியாவை இழந்துட்டோம் என்று யாரும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இதன் மூலமாக இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில வர்த்தக பேச்சுவார்த்தை தொடருமா தொடராதா? ஏன்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ள வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வர்த்தக குழுவானது இந்தியாவுக்கு வந்து ஆறாம் கட்ட பேச்சுவார்த்தையை தொடங்குவாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் திடீர்னு அமெரிக்காவிலேருந்து அந்த குழுவானது வரல, பேச்சுவார்த்தையை ரத்து பண்ணிட்டாங்க. ஆனால் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு நடந்து முடிந்த பிறகு இந்தியா கிட்ட மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட நாடுகள், பல்வேறுபட்ட தொழில் அமைப்புகள், பல்வேறுபட்ட கம்பெனிகளிடத்துல நாங்கள் வர்த்தகம் ஒப்பந்தம் போடுவது தொடர்பாக சிறப்பான பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டு இருக்கின்றோம் அப்படின்னு வந்து ட்ரம்ப் சொல்லியிருக்கின்றார். மொத்தத்தில் இந்தியாவுக்கு நல்லது நடக்கும் விதமாக ட்ரம்ப் இறங்கி வந்திருக்கின்றார். யோ, நான் பாசிட்டிவான கருத்தை தெரிவிச்சிட்டேன்யா, இனிமே இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச்சுவார்த்தைக்கு வாங்கய்யா, நாங்கள் உலகத்தினுடைய பெரிய அண்ணன் மாதிரி பேர் எடுத்துட்டோம், நாங்கள் இறங்கி வந்து முதல்ல உங்ககிட்ட கை கொடுக்க முடியாது, உலகத்துக்கு அத்தனை பேரும் நான் கிண்டல் பண்ணுவான், உங்களை எப்படி புகழணுமோ அப்படிலாம் புகழ்ந்துட்டேன், நீங்கள் வந்து எங்களுடன் வந்து கை கோர்த்து கொண்டு வர்த்தக பேச்சுவார்த்தையை தொடங்கையா அப்படின்னு சிம்பாலிக்காக காட்டியிருக்கிறாரு. ஆனால் இதுக்கு மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏதோ ரிப்ளை பண்ண இல்லையா, ரிப்ளை உடனே பண்ணியிருக்கிறாரு. அதிபர் ட்ரம்பின் உணர்வுகளையும் இந்தியா அமெரிக்கா உறவுகள் குறித்து அவரது நேர்மறையான மதிப்பீட்டையும் நான் ஆழமாக பாராட்டுகின்றேன். பேஷ் பேஷ் சூப்பரா சொல்லியிருக்கிறே அப்படின்னு பாராட்டி இருக்கிறாருங்க. இந்தியாவும் அமெரிக்காவும் மிக நேர்மையான முன்னோக்கு சிந்தனையுடன் விரிவான மற்றும் உலகளாவிய கூட்டாண்மையை கொண்டுள்ளன. எனக்கு ஒன்னே ஒன்று தான் இதில் இடிக்குது, மோடி எல்லாவற்றையும் சூப்பராக சொல்லிக்கின்றார். ஆனால் இந்தியா போன்று அமெரிக்காவும் நேர்மறையான முன்னோக்கு சிந்தனையுடன் விரிவான மற்றும் உலகளாவிய கூட்டாண்மையை கொண்டுள்ளன அப்படின்னு சொல்றார் பாருங்க. உண்மையா சொல்லு, அமெரிக்காக்காரன் நேர்மையா வந்து பார்த்தீங்கன்னா உலக நாடுகளுடன் நட்புடன் இருக்கிறானா? கூட்டாட்சி வந்து பார்த்தீங்கன்னா அவனிடத்துல இருக்கிறதா? நம்ம ஒன்று சொல்ல அவன் ஒன்று சொல்ல, ரெண்டு பேர்த்தையும் காது கொடுத்து கேட்டு அதுக்கப்புறம் அவன் முடிவு எடுக்கிறானா? ஆனால் மோடியை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப்புக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார், நீ மட்டும்தான் உலக நாடுகள் இருக்கிற ஒட்டுமொத்த நாடுகளிடத்திலும் நாங்கள் வர்த்தக ஒப்பந்தத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நீ நினைக்கிறியா? கிடையாது. உன்ன மாதிரியே நாங்களும் நேர்மறையான விரிவான கூட்டாண்மையை உலக அளவில் கொண்டு இருக்கிறோம். அதை மறந்துடாத. நீ மட்டும்தான் எங்களுக்கு நட்புன்னு நினைக்காத. உலக அளவில் நாங்கள் நட்புடன் தாண்டா இருக்கண்டா சாமி. நீ எப்படி இந்தியாவுடன் வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்வதற்காக பேச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறியோ அதே மாதிரி நாங்களும் உலக நாடுகளிடத்துல பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு தான் இருக்கிறோம், ஃப்ரீ ட்ரேடிங் அக்ரிமெண்ட் என்று சொல்லிட்டு. அதனால் உன்னையே சார்ந்து இல்லை அப்படின்றதான் நம் மோடி அவர்களுடைய தக் லைஃப் ரெப்ளையா இருக்கிறது. பரவாயில்லையே, ட்ரம்ப் கூட இந்தியாவை ஆழமாக புரிஞ்சு வச்சிருக்கிறாரு, பாராட்டுறம்பா அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஏன்னா இந்தியா ஒரு காலத்தில் அமெரிக்கா ஒரு வார்த்தை சொன்னால் உடனே ஓடி போய் காலில் விழுந்துருவாங்க. ஆனால் இன்னைக்கு அமெரிக்கா இந்தியாவுக்கு எதிராக எத்தனையோ எதிர்ப்புகளை காட்டியிருக்குது. அத்தனை எதிர்ப்புகளுக்கும் இந்தியா பதிலடி தான் கொடுத்துருக்குதே கண்டி ஒருபோதும் சரி அமெரிக்கா இடத்துல சரணடையவே இல்லை. அதனால தான் ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இறங்கி வந்து இந்தியாவை நாம் தொலைக்கவில்லை, இந்தியா இடத்துல நல்ல நட்புடன் இருக்கின்றோம், மோடி இடத்துலையும் வந்து நான் தொடர்ந்து நட்பாகத்தான் இருப்பேன், இந்தியா இடத்துல வர்த்தக பேச்சுவார்த்தையை ஆரோக்கியமாக சிறப்பாக நடத்திட்டு இருக்கிறோம் அப்படின்னு அவரே வந்து பார்த்தீங்கன்னா ஒப்புதல் வாக்குமூலம் அளித்திருக்கிறாரு. மொத்தத்தில் இறங்கி வந்திருக்கிறாரு. இப்படி இறங்கி வந்ததை நம்ம மோடி அவர்கள் ஏற்றுக்கொண்டு அமெரிக்கா செல்வாரா? ஏன்னா மோடி அவர்கள் அமெரிக்கா செல்வதற்கான வாய்ப்பு இருந்தது. ஐநா கவுன்சில் கூட்டத்தில், உயர்மட்ட கூட்டத்தில் நம்ம மோடி அவர்கள் பேசுவதாக இருந்தது. ஆனால் நம்ம மோடி அவர்கள் அமெரிக்கா போக மாட்டார், யூஎன் கவுன்சில் கூட்டத்தில் கலந்து கொள்ள மாட்டார் என்ற தகவலானது வெளியாக இருக்குது. ஏன் போல அப்படின்னு சொல்லுகின்ற போது நம்ம ஏற்கனவே சொன்னோம், ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் சுயநலவாதி. மோடி வருகின்றார் என்று சொன்ன உடனே பாகிஸ்தான் பிரதமரையோ பாகிஸ்தான் ராணுவ தளபதியோ கூப்பிடுவார். ரெண்டு பேரையும் ஒன்றா நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்துக்குவார். ஆப்ரேஷன் சிந்தூரை நான் தான் நிறுத்தணும்னு சொல்லுவார். இந்த பாருங்க மோடியே ஒத்துக்கிட்டார் பாருங்க அப்படின்னு சொல்லுவார். ரெண்டாவது யூஎன் கவுன்சில் கூட்டத்தில் கலந்து கொண்ட மோடி அப்படியே கொஞ்சம் வீட்டு வரைக்கும் வந்து போறியா, வெள்ளை மாளிகையில் ஒரு பார்ட்டி வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு அங்கே பாகிஸ்தான்காரனை எவனோ ஒருத்தனை கூட்டு நிற்க வச்சு, பார்த்தீங்களா போர் நிறுத்தத்துக்கு நான் தான் காரணம், ரெண்டு பேரும் எலியும் பூனையுமா இருக்கிறாங்க எல்லையில், ஆனால் பாருங்க இங்கே வெள்ளை மாளிகையில் ரெண்டு பேரையும் நட்பாக்கிட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டினாலும் ஒட்டுவார். மொத்தத்தில் அவருடைய காரியங்களை சாதித்துக் கொள்வதற்காக தான் விருப்பப்படுவார். இன்னும் அமெரிக்கா இந்தியா உறவானது பழையபடி நார்மலைஸ் ஆகலை. இந்த தருணத்தில் போகிறது வந்து பார்த்திங்கன்னா பெரிய சிக்கலை தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த தருணத்தில் அமெரிக்காவுக்கு போகிறது, யூஎன் கவுன்சில் கூட்டத்தில் உரையாற்றுவது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எதிர்கட்சிகள் வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. ஏயா அமெரிக்காவும் நம்மளுக்கும் பெரிய பிரச்சனை இருக்குது, நீ போனிய எதனா சாதிச்சியா, இப்போ ஐநா மன்றத்தில் போய் உரையாற்றின என்ன லாபம், என்ன கிழிச்சிட்டு வந்த அப்படின்னு கேட்பாங்க. அதனால் ஐநா மன்றத்தை அடிப்படையாக வச்சு நம்ம போகிறது வந்து ஆபத்து அப்படின்னு மோடி அவர்கள் நினச்சிருப்பாரு. எதிர்கட்சிகள் அதை வச்சு விமர்சனம் பண்ணுவாங்க. ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் ஒத்துழைக்க மாட்டார், அவருடைய காரியங்களை தான் சாதிச்சுக்குவார், தேவையில்லை அப்படின்றது மோடி அவருடைய எண்ணமாக இருக்குது. அதனால தான் யூஎன் கவுன்சில் கூட்டத்துக்கு போகல. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் அமெரிக்காவுடைய வல்லாதிக்கமானது இருபதாம் நூற்றாண்டிலே விழுந்து போய்விட்டது என்று நிதின் கௌசிக் அவர்கள் வந்து பல புள்ளி விவரங்களுடன் வந்து ஒப்பிட்டு இருக்கின்றார். அமெரிக்கா வந்து ஜி செவன் கூட்டமைப்பில் இணைந்திருக்கிறதாம். அந்த ஜி செவன் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகள் யார் யார்? பிரிட்டன் இருக்குது, பிரான்ஸ் இருக்குது, ஜெர்மனி இருக்குது, இத்தாலி இருக்கிறது, அமெரிக்கா இருக்குது, கனடா இருக்கிறது. இப்படி ஏழு வல்லரசு நாடுகள் இருக்குது. ஆனால் இந்த ஏழு வல்லரசு நாடுகளுடைய ஜிடிபி எவ்வளோ தெரியுமா? நாற்பத்தி மூணு சதவீதமா உலக அளவில். ஆனால் பிரிக்ஸ் கூட்டமைப்பு இருக்குது தெரியுமா? அதில் பத்து நாடுகள் பெரும் நாடுகள் இணைந்திருக்குது, அதில் இந்தியாவும் இருக்குது. அதனுடைய ஜிடிபி எவ்வளோ தெரியுமா? இருபத்தெட்டு சதவீதம். ஏம்பா ஜி செவன் நாடுகளுடைய ஜிடிபி தான் அதிகமாக இருக்குது, ஆனால் பிரிக்ஸ் நாடுகளோட கூட்டமைப்பினுடைய ஜிடிபி கம்மியாக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அமெரிக்காவுடைய ஆதிக்கம் விழுந்து போச்சுன்னு சொல்றியே அப்படின்னு சொல்லும் பொழுது நாற்பத்தி மூணு சதவீதம் ஜி செவன் நாடுகளுடைய உற்பத்தி இருந்தாலும் அது தொடர்ச்சியாக வீழ்ச்சி அடைஞ்சிக்கிட்டே வருது. ஆனால் பிரிக்ஸ் நாடுகளுடைய ஜிடிபி இருபத்தெட்டு சதவீதமாக இருந்தாலும் தாறுமாறாக உயர்ந்து கொண்டே வருது. அதே மாதிரி வாங்கும் சமநிலையாக இருந்தாலும் சரி, உற்பத்தி சமநிலையாக இருந்தாலும் சரி, இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு மற்றும் ஜி செவனுடன் ஒப்பிடுகின்ற பொழுது நாம வாங்குவது உற்பத்தி செய்வது அத்தனையும் வைத்து பார்க்கின்ற போது முப்பத்தஞ்சு சதவீதம் அமெரிக்கா போன்ற வல்லரசு நாடுகள் கொண்டிருக்கின்ற கூட்டமைப்பை விட அதிகமாக இருக்குது. ஆனால் ஜி செவன் நாடுகளுடைய உற்பத்தி முப்பது சதவீதம் மட்டும்தான் இருக்குது, வாங்கும் திறனும் முப்பது சதவீதம் தான் இருக்குது. அதனால உலக அமைப்புல ஏற்கனவே மாற்றம் நிகழ்ந்து போய்விட்டது அப்படின்னு சொல்றாருங்க. ஆனால் இந்த மாற்றத்தினுடைய சக்தியாக யார் இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது சீனாவும் இந்தியாவும் தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. சீனாவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பத்தொம்போது புள்ளி ரெண்டு ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு ஜிடிபி கொண்டு இருக்கிறதுங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நான்கு ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு பொருளாதாரத்தை கொண்டிருக்குதுங்க. ஆனால் ஜெர்மனியை வீழ்த்தி இன்னும் இரண்டு ஆண்டுகளில் ஆறு புள்ளி அஞ்சு ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு இந்தியாவுடைய வர்த்தகமானது உயரப்போகுது. சீனாவுடைய வர்த்தகம் வீழ்ச்சி அடைந்தாலும் இந்தியாவுடைய வர்த்தகமானது மேல் நோக்கி போவதனாலும் இன்னைக்கு உலகளாவிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காரணிகளாக சக்திகளாக சீனாவும் இந்தியா மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எப்போதும் வளர்ந்த நாடுகள் என்று குறிப்பிடுகின்ற போது கார்கள் உற்பத்தி மற்றும் விற்பனையை தான் ஒப்பிட்டு பேசுவாங்களாம். அப்படி பார்க்கும்போது சீனாவுடைய காரானது பிஒய்டி ஆனது சீனாவுடைய கார் உற்பத்தியும் விற்பனையும் நூற்றி ஏழு பில்லியன் டாலர் அளவுக்கு இருக்கிறதாம். ஆனால் டெஸ்லா காருடைய உற்பத்தியும் விற்பனையும் தொண்ணூற்றி ஏழு பில்லியன் டாலர் அளவுக்கு தான் இருக்குதாம். முதல்ல அமெரிக்காவில் வந்து டெஸ்லாவுக்கு தருகின்ற வரி சலுகை மாதிரி பிஒய்டி கார்களுக்கு சீனாவில் வரி சலுகை தருவது கிடையாது. ஆனாலும் இந்த டெஸ்லா காரில் புத்தாக்கம் இல்லாதனாலும் புதிய தொழில்நுட்பங்கள் புகுத்தாத காரணத்தினாலும் சீனாவுடன் புத்தாக்கம் மற்றும் புதிய தொழில்நுட்பத்துடன் அமெரிக்கா போட்டியிட முடியாத ஒரு சூழ்நிலை காரணமாகவும் அங்கே கார் உற்பத்தியும் சரி விற்பனையும் சரி விழுந்து போச்சு அப்படின்னு வந்து நிதின் கௌசிக் அவர்கள் வந்து உலக வழிநடத்த போகிறது சீனாவும் இந்தியாவும் தாண்டா அப்படின்னு சொல்வது மட்டும் இல்லாமல், ஒரு காலத்தில் பிரிட்டிஷ்காரங்க கடலையே கட்டி ஆண்டார்கள்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கடலுக்கு நடுவில் தான் நாடுகள் இருக்குது. இப்படி ஒட்டுமொத்த உலகத்தையும் கட்டி ஆண்ட பிரிட்டிஷ்காரர்கள் இன்னைக்கு பேரரசர்கள் என்ற பேரில் தான் இருக்கிறாங்க கண்டி அவங்க உண்மையான பேரரசர்களாக கிடையாது. எப்படி பிரிட்டிஷனுடைய சாம்ராஜ்யமானது கொஞ்சம் கொஞ்சமாக வீழ்ச்சி அடைஞ்சதோ அது மாதிரி இன்னைக்கு அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா வீழ்ச்சி அடைந்து கொண்டு வருது. எதில் வீழ்ச்சி அடைந்து வருது அப்படின்னு சொல்லுகின்ற போது உற்பத்தியில், பணத்தில், கட்டமைப்பில், கூட்டாண்மையில், வல்லாதிக்கத்தில், இராணுவ வல்லமையில், இப்படி எல்லா துறையிலும் அமெரிக்காவும் ஜி செவன் நாடுகளும் வீழ்ச்சி அடைந்து கொண்டு வருது. ஆனால் அதுக்கு மாற்றாக சீனா, இந்தியா, பிரேசிலானது வேகமாக எழுந்து வருகிறது. அதோட உலகளாவிய இருக்கக்கூடிய உற்பத்தியாளர்களும் சரி முதலீட்டாளர்களும் சரி அமெரிக்காவுடைய பங்கு சந்தையே உத்து உத்து பார்த்துட்டு இருக்காங்களாம், ஏற்ற இறக்கங்களே கவனிச்சுட்டு இருக்காங்களாம். ஆனால் கொஞ்சம் அப்படியே பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகளுடைய வர்த்தகம், பொருளாதாரம், பணத்தினுடைய நிலைமை, புத்தாக்கம், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தொழில்நுட்பம், இவற்றையெல்லாம் கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அமெரிக்காவோட வீழ்ச்சி நல்லா தெரியும். அமெரிக்கா பக்கமே போக மாட்டீங்க, பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகள் பக்கமே நீங்கள் வருவீங்க. மீண்டும் சொல்கிறேன், ஜி செவன் நாடுகளும் அமெரிக்காவும் இருபதாம் நூற்றாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அசைக்க முடியாத இணையற்ற சக்தியாக இருந்தது. ஆனால் இருபத்தி ஓராம் நூற்றாண்டு பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகளுடைய வல்லாதிக்கம் தான் இருக்க போது. இந்த மாற்றத்தை உணர்ந்து நீங்கள் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகளில் நீங்கள் தொழில் முதலீடு செஞ்சீங்கன்னா நீங்கள் தான் என் பெரிய பணக்காரன். அழிவை நோக்கி மெல்ல மெல்ல நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்காவையே பார்த்து பார்த்து ஐயோ நம்ம பிஸ்னஸ் வந்து முன்னேற்றம் அடையலே, நம்முடைய தொழில் வளர்ச்சி அடையலே அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அது சரியாக உலகத்தை முழுமையாக உங்கள் கண்ணோட்டத்தில் பார்க்காது இருக்கிறீங்கன்னு அர்த்தம். எங்கே முதலீடு பண்ணால் நம்ம முதலீடு வளர்ச்சி அடையும், எங்கே வாங்கும் திறன் இருக்குது, எங்கே உற்பத்தி திறன் இருக்குது, எங்கே உற்பத்தி செய்வதற்கான தொழிலாளர்கள் குறைந்த விலையில் கிடைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அமெரிக்காவை தவிர்த்து விட்டு உலகம் முழுவதும் பார்வையை சுழற்றினீங்கன்னா பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகள் தான் உங்கள் கண்ணுக்கு படும். ஸோ அந்த இடத்துல உங்களுடைய வர்த்தகத்தை தொடங்கினீங்கன்னா ஓஹோன்னு இருப்பீங்க. ஏற்கனவே அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக நூறாண்டு காலம் தாறுமாறாக வளர்ந்தது. அதனுடைய வளர்ச்சி பன்னிரெண்டிலிருந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே உயரத்தை எட்டிவிட்டது. அது வீழ்ச்சி அடைந்து கொண்டு வருது. அப்படி இருக்கின்ற தருணத்தில் மீண்டும் அமெரிக்காவில் போய் முதலீடு செய்துவிட்டு என் வர்த்தகமானது செழிப்பாக இல்லை அப்படின்னு நினைப்பதெல்லாம் தவறு. ஸோ டாலர் என்ற மோகத்தினால பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாணயத்தினுடைய மதிப்பை நீங்கள் கவனிக்க தவறிட்டீங்க அப்படின்னு வந்து நிதின் கௌசிக் நம்முடைய பொருளாதார வல்லுநர் சொல்கிறாரு. ஒன்றே ஒன்று தாங்க, ஒன்பதாம் தேதி பிரிக்ஸ் கூட்டமைப்பினுடைய அவசர கூட்டம் நடக்க போகுது. அதில் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தான் கலந்து கொள்ள போகிறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிரேசில் அதிபர் வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் கூட்டத்தினுடைய அவசர கூட்டத்தை கூட்டியிருக்கிறார். அமெரிக்காவுக்கு எதிராகத்தான் ஏதோ ஒரு தீர்மானத்தை ஏற்ற போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் வெனிசுலாவுக்கு எதிராக களமிறங்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதற்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக பிரிக்ஸ் கூட்டமைப்பானது களத்தில் இறங்குமா என்பது தெரியல. மொத்தத்தில் அவசர அவசரமாக பிரிக்ஸ் கூட்டமானது ஏன் கூட்டப்படுகிறது அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் உற்று நோக்குகின்றார். ஸோ பிரிக்ஸ் கூட்டமைப்பில் பொது நாணயம் முன்னெடுக்க வேண்டும் என்று பிரேசில் முன்னெடுக்கின்ற விஷயத்தை இந்தியா போன்ற நாடுகள் மீண்டும் ஆதரிக்குமா? இந்த ஒன்பதாம் தேதி பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.